Hello my dear friends, welcome back to M S Love P H channel. நீங்கள் எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்க தம்பிக்கு மொட்டை அடித்து காது குத்துன வீடியோ தான் போட்டிருக்கேன். காது குத்துன வீடியோ பார்த்தீங்கன்னா தனியாக போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதில் பார்த்தீங்கன்னா மொட்டை அடிச்சது, அது மட்டும் இல்லாமல் சூப்பரான ஒரு சின்ன திருப்பதி. நீங்கள் பெரிய திருப்பதி வந்து ஆந்திரா பக்கத்தில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா எங்கள் கிராமம் செஞ்சி பக்கத்தில் இருக்குது சின்ன திருப்பதி. சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நானுமே இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து போய் பார்த்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. அது மட்டும் இல்லாமல் தம்பி வந்து ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணா, என் பொண்ணுமே ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணா. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா காலையில் அம்மா வீட்டில் நாங்கள் எல்லாருமே ரெடி ஆகிட்டோம். அம்மா வீட்டில் தான் நான் இருக்கேன். செஞ்சுக்கு போகிறேன்னு ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் உங்கள் எல்லாருக்கிட்டையும். நீங்கள் எல்லாருமே பத்திரமா போயிட்டு வாங்கன்னு சொன்னீங்க. அதுக்கு நான் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். அப்புறம் காலையில் பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா வந்து தம்பிக்கு கொலுசு வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு ஃப்ரெண்ட்ஸ். கொலுசெல்லாம் போட்டுட்டு நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, எந்த நகையுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு மாதிரியாக பேசினாங்க. கஷ்டமாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டேன். சரி கொடுக்குறதையும் வேணான்னு சொல்ல முடியாதுன்னு சொல்லி நான் வாங்கி போட்டுக்கிட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் வண்டியில் வந்து கிளம்பிட்டோம். ஆட்டோ வச்சுட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் போனோம். ஸோ வீட்டுக்காரர் நைட்டே வந்து காரில் வீட்டில் விட்டுட்டு அதுக்கப்புறம் அம்மா வீட்டில் உடனே கிளம்பிட்டார். அவர் தங்க மாட்டார் எப்பயுமே. ஸோ அதுக்கப்புறம் மொட்டை அடித்து காது குத்துறதுக்கும் அப்பா இல்லை, நான் மட்டும்தான். ஸோ குழந்தையோட அப்பா இல்லாமல் வந்து ஒரு ஃபங்க்ஷன் பண்ணுறது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் என்ன பண்ணுறது, என்னை மாதிரி இருக்க பெண்களுக்கெல்லாம் இதான் நிலமை அப்படின்னு சொல்லிட்டு இது உங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாகவும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். என்ன தான் நான் சந்தோஷமாக இருந்தாலும் தனிமையாக பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ எல்லோரும் கூட இருக்காங்க, இதில் என்னம்மா உனக்கு கஷ்டம்னு கேட்பீங்க. இருந்தாலும் எங்கள் வீட்டுக்காரர் இல்லாதது எனக்கு வருத்தமாக தான் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா என் பொண்ணுக்கு இருந்தாங்க, தம்பிக்கு வந்து வர முடியாத சூழ்நிலை. சரின்னு சொல்லி நானும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டேன். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சோகமாக பேச தேவையில்ல, கொஞ்சம் ஜாலியாக வீடியோ பார்க்கலாம். இதான் சின்ன திருப்பதி என்ட்ரன்ஸ் வந்து நாங்கள் உள்ளே அதுக்கப்புறம் போயிட்டோம். போனதுக்கப்புறம் பாருங்கள், மலையை ஒட்டி சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த மலை வந்து அந்த பக்கம் பார்த்திங்கன்னா அப்படியே பெருமாளோட உருவம் சூப்பராக தெரியும். அந்த பக்கம் என்னால் போய் எடுக்க முடியல. மலை மேலே ஏறி போனால் முருகர் இருக்கார், மேலேயுமே ஏற முடியல ஃப்ரெண்ட்ஸ். நிறைய கிளிப்பிங் நான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா மீன் குகைலாம் இருந்துச்சு. அந்த மீன் குகையெல்லாம் காமிச்சிருக்கேன். நிறைய செடிகள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப இந்த அற்புதமான செடியெல்லாம் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்களாம் கூப்பிட்டு போனால் விளையாடுறதுக்கு சூப்பரான பிளேஸ்லாம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் சித்தி பையன் தான் இப்போ வந்து விளையாடுறது, சர்க்கஸ் விளையாடுறாங்க. பக்கத்தில் சைடில் இருக்குது பாருங்கள் மீன் குகை, நான் அதையுமே நான் காட்டுறேன். அப்புறம் என் பொண்ணு போய் நின்றுட்டு செம்ம அழுக, பயந்துட்டு கீழே இறங்கி வந்துட்டா. பாப்பாவை எங்கேயுமே நான் கூப்பிட்டு போனது இல்லைல்ல, அதனால் அவ ரொம்ப பயந்தா ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணன் குழந்தைங்களாம் இருந்ததால் எனக்கு ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. ஸோ அவங்களுமே கூட வந்திருந்தாங்க, சர்க்கஸ் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த பக்கம் இருக்க பாருங்கள், இதான் மீன் குகை. நான் இப்போ இந்த லெஃப்ட் சைட் காட்டுறேன், அதுக்கப்புறம் ரைட் சைட் போயிட்டு நான் ஃபுல் உருவம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறேன். சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு அங்கே மொட்டை அடித்து காது குத்துடணும் இல்லையோ, சுற்றி பார்க்க எனக்கு ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. அந்த மாதிரி இருக்குது பிளேஸ். கண்டிப்பாக நீங்களுமே வந்து உங்களால் முடிஞ்சிச்சுன்னா இங்கே வந்து ஒரு முறையாவது விசிட் பண்ணிட்டு போங்க. கண்டிப்பாக வந்து ஃபேமிலியோடு நீங்கள் வந்து இங்கே தங்கலாம், அந்த அளவுக்கு வசதியாக இருக்குது. குழந்தைங்களாம் வந்து ஜாலியாக விளையாடுவாங்க, ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. அந்த மாதிரி பிளேஸாக தான் இருந்துச்சு. ஊஞ்சல்லேருந்து சீசா இருந்து எல்லாமே இருக்குது விளையாடுறதுக்கு. பெரிய குளம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த மீன் கொகைக்கு பக்கத்தில் தான் படிக்கட்டு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். படிக்கட்டு வந்து இன்னும் ப்ராப்பராக கட்டலை, மண் படிக்கட்டு மாதிரி தான் இருக்குது. மூணு கிலோமீட்டர் வரைக்கும் மேலே போகணுமா. ஸோ மேலே போனால் முருகர் இருப்பார், பார்க்கலாம் நம்ம. அதுக்கப்புறம் இங்கே ஊஞ்சல் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதான் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, பார்க் மாதிரி ஒரு செட்டப் இருக்குது பக்கத்தில், மலையை ஒட்டி அழகாக பண்ணி வச்சுருந்தாங்க. ரொம்ப உள்ளதாக இருக்குது. அழகான கிராமத்துள்ளே போயிட்டு போகணும் இந்த இடத்துக்கு. சின்ன திருப்பதி இதோட பேர் பார்த்தீங்கன்னா. எங்களுக்கு அவ்வளோ ஜாலியாக இருந்துச்சு. நானும் தம்பியும் அப்படியே கொஞ்சம் நேரம் பார்த்தீங்கன்னா ஊஞ்சலில் வந்து ஆட ஆரம்பிச்சிட்டோம். ஆடிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் சரி ஓகே நம்ம வேறு எங்கே தான் என்ன இருக்குது அப்படின்னு சுற்றி பார்க்கலான்னு பார்த்தா இதான் ஃப்ரெண்ட்ஸ் கோயிலோட என்ட்ரன்ஸ், அதாவது முன்பகுதி. இப்படி தான் போனோம். நான் ஃபஸ்ட்டு வந்து சுற்றிட்டு போயிட்டு பார்த்துட்டேன். அப்புறம் முன்னாடி வந்து பார்த்தா எல்லா செடியிலும் பேரெல்லாம் ஒட்டி அழகாக இருந்துச்சு. செடியில் இது வந்து பவளமல்லி செடின்னு போட்டுருந்துச்சு. நிறைய வித்தியாச வித்தியாசமான செடியெல்லாம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கவே அப்படியே ஜாலியாக இருந்துச்சு. இயற்கையோட மலையை ஒட்டினப்ப இந்த செடியெல்லாம் பார்க்குறதுக்கு அவ்வளோ அற்புதமாக இருக்குது. கோவிலுக்கு வந்து மொட்டை அடிச்சுட்டு தான் உள்ளே போகணும் அப்படின்னு ஐயர் சொல்லிட்டு இருந்தார். சரின்னு சொல்லிட்டு மொட்டை அடிக்கிறவங்களும் காது குத்துறவங்க எல்லாருமே அங்கேயே இருக்காங்க. சப்போஸ் நீங்கள் வந்து பெரிய திருப்பதியில் போய் உங்களுக்கு வேண்டுதல் வந்து பண்ண முடியலன்னா சின்ன திருப்பதியில் கொடுத்துடலாம். ரெண்டுமே ஒன்று தான். கரெக்டாக கடவுளுக்கு தான் வந்து போய் சேரும். ரெண்டு திருப்பதியும் ஒரே அளவு தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். அதனால் உங்களால் அங்கே போக முடியாதவங்க இங்கே போயிட்டு வாங்க. எங்களால் அங்கே போக முடியல, அதனால தான் நாங்கள் இங்கே போய் எங்கள் வேண்டுதல் வந்து நிறைவேற்றிக்கிட்டோம். அதுக்கப்புறம் ஃபுல்லாக கார்டன் தான் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே காடு மாதிரி சூப்பராக இருந்துச்சு. இது எப்படி தான் இந்த செடியெல்லாம் வளர்த்தாங்க இந்த காட்டுக்குள்ளே அப்படின்னு எனக்கு ரொம்ப அதிசயமாக இருந்துச்சு. முடிஞ்ச அளவுக்கு நான் கிளிப்பிங்ஸ் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இங்கேயும் பார்த்தீங்கன்னா அழகாக அப்படியே கிருஷ்ணர் வந்து மாடுங்களோட பசுக்களோடலாம் அழகாக உட்காந்துட்டு இருப்பாரு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அழகாக எழுதியிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னன்னு பார்த்தீங்கன்னா உழைப்பு உயர்வு நிம்மதி அப்படின்னு சொல்லிட்டு அழகாக அப்படியே அழகாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அந்த இடம்லாம் பார்க்குறதுக்கே ரொம்ப நேரம் சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் அம்மா வேறு கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க, ஃபஸ்ட்டு மொட்டை அடிக்கிறதுக்கு வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அந்த மீன் கொக்கை அந்த பக்கம் காமிச்சல்ல, முடிஞ்ச அளவுக்கு ஜூம் பண்ணி காட்டுற பாருங்க. அப்படியே ஃபிஷ்ஷை வச்சு மலையில் அழகாக இருந்துச்சு. இதெல்லாம் வந்து அங்கேயே இருந்ததாக சொல்கிறாங்க. எங்களுக்குமே ஆச்சரியமாக இருக்குது. அதுக்கப்புறம் மேற்கொண்டு மேலே மட்டும் டச்சப் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாலுமே வந்து கடவுள் வந்து தான் இந்த இடம்லாம் பண்ணியிருக்காரோன்னு கூட எனக்கு தோணுச்சு. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா அத்தி பழம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மரம் இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு அதையும் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் லட்சுமி தேவி வந்து அழகாக இருந்தாங்க. அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாக அப்படியே பார்த்துட்டே இருக்கலாம் போல், அங்கேயே உட்காந்துட்டு இருக்கலாம் போல் இருக்குது எனக்கு. ஸோ நீங்களுமே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே யாராவது போயிருந்தீங்கன்னா மறக்காமல் சொல்லுங்கள். இப்போ நான் ஃபஸ்ட் டைம் போயிருந்தேன். ஸோ அதனால தான் உங்களுக்கும் இதெல்லாம் வந்து வீடியோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இவ்வளோ ஒரு டென்ஷனு இவ்வளோ ஒர்க்லேயுமே வந்து நான் வீடியோ எடுத்தது மெயின் ரீசன் என்னென்னா, என்ன மாதிரி நிறைய பேர் பார்க்காம இருப்பீங்க. ஸோ எல்லோரும் பார்த்து என்ஜாயும் பண்ணணும். அதே போல் இது மாதிரி ஒரு இடம் இருக்குது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காகவே நான் மெயினாக வந்து வீடியோ எடுத்துகிட்டு வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே சுற்றி எல்லாமே பார்த்தீங்கன்னா அற்புதமான மூலிகை செடியெல்லாம் நிறையா இருந்துச்சு. நம்ம வந்து தொட்டா சிலுங்கி பார்த்துருப்போம் கீழே, இங்கே தொட்டா சுருங்கி கூட இருந்துச்சு. மகிழ் மரம்லாம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதை பற்றி நான் பின்னாடி சொல்கிறேன், இந்த மரம் வந்து என்னெல்லாம் நன்மை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் புத்தகத்தில் படிச்சிருக்கேன். ஆனால் இப்போ தான் நான் நேரில் பார்க்குறேன் இந்த செடியெல்லாம். ஸோ நீங்கள் வந்து இப்போ தான் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் ஒரு லைக் மட்டும் பண்ணிவிடுங்க, ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான். லட்சுமி தேவியோட பாதம்லாம் இருந்துச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அத்திப்பழத்தை நான் வந்து தொட்டுலாம் பார்ப்பேன்னு நினச்சி கூட பார்க்கல. நிறைய வீடியோ ஷார்ட்ஸில் பார்த்துருக்கேன். இன்றைக்கி நான் அதை கையால் தொட்டு பார்க்குறது எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. மரத்தாண்டி போய் உக்காந்துக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ் நான். ஆனால் அங்கே ஒரு ட்விஸ்ட் இருக்குது, என்ன தெரியுங்களா? கேமரா பொருத்தப்பட்டுள்ளது, எதையும் பறிக்கக்கூடாதுன்னு போட்டிருந்தாங்க. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் தொட்டு தொட்டு ஃபோட்டோ மட்டும் எடுத்துகிட்டு வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். முக்கியமான விஷயம், குழந்தை இல்லாதவங்க இங்கே போயிட்டு நீங்கள் தொட்டில் கட்டினீங்கன்னா கண்டிப்பாக பெருமாளே வந்து பிறப்பாருன்னு சொல்லிட்டு எல்லாருமே நம்புகிறாங்க. நம்புறது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக குழந்தை பிறக்குது ஃப்ரெண்ட்ஸ். என் பையனுக்கு வந்து இங்கே தான் நாங்கள் வேண்டுதல் வச்சோம், குழந்தைக்கு வந்து மொட்டை அடிச்சு காது குத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் வந்து பெருசாக வந்து ஃபங்க்ஷன்லாம் பண்ணலை. எதனாலனா அந்த அளவு வேண்டுதல் வந்து எங்களுக்கு நிறைவேச்சு ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைக்கு வந்து உடம்பு சரியில்லைன்னு ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். இந்த கோவிலுக்கு வந்து நான் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டோம். அதனால் இங்கே தான் நாங்கள் வந்து பிரார்த்தனையை வந்து நிறைவேற்றிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் ஒரு மன நிம்மதியாகவும் இருக்குது. ஸோ இப்போ வந்து மொட்டை அடிக்க போகிறாங்க. தம்பி மொட்டை அடிக்கும் போது என்ன சேட்டை பண்ணிட்டா ஃப்ரெண்ட்ஸ், என்னால் முடியல. தாய் மாமா வந்து எல்லோ கலர் சட்டை போட்டிருக்கோம் தான் தாய் மாமா, எங்கள் சித்தி பையன். சொந்த அண்ணா பேச மாட்டான், ஆல்ரெடி உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். ஸோ அதனால் நானும் எதிர்பார்க்கறது இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அவனுக்கே ஒரு பாச அன்பு இல்லாதப்போ நம்ம என்ன கட்டாயப்படுத்த முடியாதுன்னு நான் விட்டுட்டேன். சொந்த தாய் மாமா இருந்தும் என் பொண்ணுக்கு நான் வந்து அனாதை மாதிரி தான் காது குத்தின்னு வந்தேன். சரி, இந்த வாட்டி வந்து அம்மா அந்த மாதிரி விடலை, இதுக்கப்புறம் குழந்தைங்கள வந்து நம்ம விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வந்ததே எனக்கு பெரிய சந்தோஷமாயிடுச்சு. அம்மா மட்டும் இல்லை, என்னோடய பாட்டி வந்திருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அம்மாவோட அம்மா வந்திருந்தாங்க. அப்புறம் சித்தி பிள்ளைங்க, எங்கள் அண்ணா பிள்ளைங்க வந்திருந்தாங்க. அது போதும் அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டேன். அண்ணா வராட்டி என்ன, அண்ணா பிள்ளைங்க வந்திருந்தாங்க மூணு பேருமே அண்ணா பசங்க. அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எல்லாருமே வந்து தம்பி வந்து அழாமல் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கிட்டாங்க. வந்து சிரிப்பேற்றிக்கிட்டு வேடிக்கை பார்த்துட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது இவர் அமைதியாக தான் ஃப்ரெண்ட்ஸ் காமிச்சார். ஆனால் எண்டில் பாருங்கள் என்ன செட்டப் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா முடி கொஞ்சம் நீளமாக வளர்ந்துருச்சு. நானும் லீவ் எப்போ விடுவாங்க விடுவாங்க போயிட்டு முடி காணிக்க கொடுத்துட்டு வரலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த வெயில் காலம்தான் செட் ஆகிடுச்சு. சரி ஓகே, நேரம் வரும்போது தான் நம்மளால் பண்ண முடியும்னு சொல்லிட்டு நான் பண்ணிட்டு வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப எப்படி சொல்கிறது, சமத்து மாதிரி ஆரம்பித்தான், கடைசியில் பார்த்தா சேட்டை பண்ண ஆரம்பிச்சுட்டான்.
ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா முடி காணிக்கை கொடுக்குறதுக்கு நம்ம பைசா கொடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே வல்லக்கோட்டையில் ஃபஸ்ட்டு மொட்டை போட்டிருந்தேன் பார்த்தீங்களா, மெட்ராஸில் படப்பையில். அங்கே வந்து ஃப்ரீயாக தான் வந்து காணிக்கை வந்து கொடுத்தோம். ஆனால் இங்கே வந்து ரொம்ப கோயில் உள்ளே இருக்கிறதால அவ்வளவும் பக்தர்கள் அதிகமாக இங்கே வந்து போக மாட்டுறாங்க. அவங்க வந்து எல்லாருக்கிட்டையும் அவங்களே இன்வைட் பண்ணுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக போயிட்டு வரலாம் தாராளமாக. எனக்கு தெரிஞ்சு இப்படி ஒரு இடம் வந்து நிறைய பேருக்கு இருக்கிறதே தெரிய மாட்டுது. எனக்கே தெரியல எங்கள் ஊர் பக்கத்தில் இருக்கிறது என்னடா அப்படின்னு ஆச்சரியமாக நான் இப்போ தான் எனக்கு வந்து கடவுள் ஒரு சான்ஸ் கொடுத்துருக்காரு போல் அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். அப்புறம் தம்பி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அமைதியாக காமிச்சிட்டு இருந்தான். எனக்கே வந்து ஆச்சரியமாக இருந்துச்சு, பரவாயில்ல எப்படியாவது நம்ம வந்து நல்லபடியாக மொட்டை அடிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிற கொஞ்ச நேரத்தில் சேட்டை பண்ணிட்டான் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கே கஷ்டமாயிடுச்சு. ஏன்னா வெயில் காலம்ல இப்போ வந்து முடி காணிக்க கொடுத்துட்டு வந்துட்டா மொட்டை ரொம்ப எரிய ஆரம்பிச்சிடும் மண்டை. பாருங்கள் கண்ணிலெல்லாம் போவே அழ ஆரம்பிச்சிட்டான். எனக்கும் வேற எப்படி பிடிக்கிறதுன்னு தெரியல, ரொம்ப சேட்டை பண்ணிட்டானா, கையை பிடிக்கிறதா தலையை பிடிக்கிறதான்னு சொல்லிட்டு. அவர் வயசானவர் அப்படின்றதால அவர் கொஞ்சம் என்ன பண்ணாரு, அம்மா கொஞ்சம் குழந்தம்மா கொஞ்சம் ஜாக்கிரதையாக பிடிங்கம்மா அப்படின்னு சொன்னாங்க. எனக்குமே கொஞ்சம் பதட்டம் ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு மொட்டை வந்து அவங்க அப்பா மடியில் உட்கார வச்சு அடிச்சதால எனக்கு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். இந்த வாட்டி தம்பி பிடிச்சதால கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. அப்புறம் எப்படியோ கடவுளை வேண்டிகிட்டே இருந்தேன், நல்லபடியாக மொட்டை அடித்து முடிச்சாச்சு. பொறுமையாக அப்படியே எல்லாமே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. வரும்போதே அம்மா புது சட்டைலாம் தம்பிக்கு வந்து எடுத்து கொடுத்தாங்க ஃப்ரெண்ட்ஸ் கடையில் இறக்கி. அது என்னால் கிளிப்பிங் எடுக்க முடியல. அதுக்கப்புறம் ஏன்னா மொட்டை அடிச்சதுக்கப்புறம் புது சட்டை தான் போடணுமா. நான் ஊர்லேருந்து ட்ரெஸ்லாம் எடுத்துகிட்டு வந்தேன், வேணான்னு சொன்னேன், இருந்தாலும் அவங்க கேட்கல, வாங்கி கொடுத்தாங்க. அதை அப்படியே வந்து போட ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் வந்து அங்கே பைப்பெல்லாம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், தண்ணிக்கெலாம் நம்ம கவலையே இல்லை. அப்படியே குடிநீர் எப்படி இருக்குது தெரியுங்களா, அமிர்த மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாலுமே தீர்த்த மாதிரி இருக்குது, அவ்வளோ தித்திப்பாக இருக்குது அந்த தண்ணி. அதை தான் நாங்கள் பிடிச்சி குடித்தோம். அதுக்கப்புறம் தம்பிக்கும் வந்து குளிக்கவும் நான் அந்த தண்ணியில் தான் குளிக்க வச்சுட்டேன். பாருங்க இப்போ அழ ஆரம்பிச்சிட்டான்னா அப்படியே ஒரு பக்கம் மொட்டை அடிச்ச உடனே க்யூட்டாகிட்டான் ஃப்ரெண்ட்ஸ். தம்பி எப்படி இருக்கா மொட்டை அடிச்சதுக்கப்புறம் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்கன்னா காது குத்துன வீடியோ வந்து நான் ஆட் பண்ணல, அது தனியாக போட்டேன், நேற்றே வந்து போட்டிருந்தேன். ஸோ வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க, என்னை பிடிச்சவங்க, ஆசைப்பட்டவங்க எல்லாருமே வந்து மறக்காமல் அந்த வீடியோ வந்து நீங்கள் போய் செக் பண்ணுங்கள். நான் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் அந்த வீடியோட லிங்க் வந்து பின் பண்ணுறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு அடியாக எப்படியோ மொட்டை அடித்து முடிக்க போகிறாங்க. முடிச்சதுக்கப்புறம் நான் அவனுக்கே தூக்கம் வந்துருச்சு, உங்களுக்கு தெரியுதுங்களா, கோட்டை விடுறான் தம்பி அப்படியே தூக்கம் வந்த மாதிரி. ஆனால் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இப்படி அழுதால குழந்தை வந்து சமத்து குழந்தைய காமிச்சிட்டான். சில குழந்தைங்களாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக எகிருவாங்க, தலைகீழ இது பண்ணுவாங்க, ஃபேமிலியில் நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ எல்லாருமே வந்து பிடிச்சிக்குவாங்க. எனக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோவும் யாரும் இல்லை. ஸோ அதனால் நானே கெட்டியமாக பிடிச்சிட்டேன். எங்கள் அம்மாவும் வயசானவங்க ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப, அதனால் அவங்களால பெருசாக எதுவும் ஹெல்ப்லாம் பண்ண முடியாது. ரொம்ப கால்லாம் வந்து அவங்களால நடக்க முடியாது. இந்த அளவுக்கு எங்களை ஆட்டோ வச்சு என் பிள்ளைக்காக வந்ததே நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். அம்மா பற்றி ஆல்ரெடி உங்கள் எல்லாருக்கிட்டையும் நான் சொல்லியிருப்பேன். ஸோ இருந்தாலும் இந்த அளவுக்கு மன்னித்து ஏற்றுக்கிட்டு இன்றைக்கி எனக்கு இவ்வளோ பண்ணுறதே எனக்கு பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லி நான் கடவுளை வந்து ரொம்ப வந்து thanks சொல்லிக்கிறேன். நமக்கு வந்து கடவுள் எல்லா கடவுளும் ஒன்று தான் ஃப்ரெண்ட்ஸ். இருந்தாலும் அவங்க அவங்களுக்குன்னு ஒரு வரமுறை பாரம்பரியமாக வந்து பின்பற்றுறது, அதை தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஸோ தப்பாக நினச்சிக்காதீங்க. மற்ற என்னுடைய அன்பு நண்பர்கள் எல்லாரும் உங்கள் எல்லாருக்கும் நான் சொல்லிக்கிறேன், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து மொட்டை ஃபைனலாக அடித்து முடிக்க போகிறாங்க. அவ்வளோதான், இறக்கியாச்சு முடி ஃபுல்லாத்தையும் இறக்கி முடிச்சுட்டு ஃபைனலாக பார்க்கணுமே அவரு என்னடா இது அழுவாமல் இருக்கானே, திடீர்னு அழுவுறான் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு எங்களுக்கு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கன்னத்தை இப்படி பிடிச்சிக்கிட்டா தான் குழந்தைங்க வந்து தலையை ஆட்ட மாட்டாங்களா. அவர் சொல்லி கொடுத்தாரு, இங்கே பிடிமா இங்கே பிடிமா அப்படின்னு சொல்லி என்னை மிரட்டிகிட்டே இருந்தார் அவர். அம்மா குழந்தைம்மா பிடிமான்னு. எனக்கும் வந்து குழந்தை தான் ஃப்ரெண்ட்ஸ், நானுமே வந்து பெற்ற அம்மா தான் ஜாக்கிரதையாக பிடிக்கணும்னு நினைப்பேன். முன்ன பின்ன எனக்கு வந்து சரியாக பிடிச்சது கிடையாது மொட்டை அடிச்சதுக்கு. அதனால் எனக்கு வந்து ரொம்ப பயமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக கையெல்லாம் கொடுத்தாரு, என்கரேஜ் பண்ணுறாரு, பாட்டை போடுங்க குழந்தைங்களுக்கு, அப்போ தான் குழந்தைங்க அழுவ மாட்டாங்கன்னு எப்படியோ சமாதானம் முடிச்சு அழகாக மொட்டை அடிச்சாச்சு. அப்புறம் எங்கள் அம்மா வந்து சமாதானப்படுத்திட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு அப்புறம் சட்டையெல்லாம் கழட்டிட்டு நாங்கள் குளிக்க வச்சுட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா உடனே வந்து குளிக்க வச்சிடணும், ஏன்னா பிள்ளைங்க வாயில் ஏதாவது முடி போயிடும்ல, ஆல்ரெடி அங்கங்கே அவன் எடுத்துகிட்டே தான் இருந்தான், எனக்கு பயம் வந்துச்சு. அப்புறம் டேப்பாண்டை கொண்டு போய் ட்ரெஸ் எல்லாம் கழட்டி அழகாக குளிக்க வச்சு இப்போ புது சட்டை போட போகிறாரு. என்னோட அண்ணன் பிள்ளைங்க தான் என் கூடயே, அதுவும் லாஸ்ட்டு பாப்பா மோனி வந்து ரொம்ப பாசம், என் பின்னாடியே ஓடி வந்துன்னு இருப்பாள், அத்தை அத்தை அப்படின்னு சொல்லிட்டு. அவள் தான் வந்து அத்தை சட்டை போடுங்க அத்தை, சட்டை போடுங்க அத்தை, சந்தனத்தை வேறு ரெடியாக எடுத்துன்னு வந்து தடவுங்க அத்தை, தடவுங்க அந்த பையனுக்கு தடவுங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு கூடயே பேசின்னு இருந்தா ஃப்ரெண்ட்ஸ். அப்புறமா வந்து சட்டையெல்லாம் போட்டாச்சு. சட்டை போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காது குத்திருப்போம். அந்த வீடியோ தனியாக போட்டிருக்கேன், ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். ஸோ அதில் போய்ட்டு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிளிப்பிங்ஸ் மட்டும் நான் எடுத்தேன். மறக்காமல் இந்த வீடியோ வந்து எப்படி இருக்குது, உங்களுக்கு வந்து இது பிடிச்சிருக்கா அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் குழந்தைங்க வந்து மொட்டை அடிக்கும்போது அழுதாங்களா அழுவலையா, இல்லை சமத்து குழந்தையா வந்து மொட்டை அடிக்க காமிச்சாங்களா, அதை வந்து நீங்கள் எல்லாருமே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எனக்கு ஒரு மெமரியாக இருக்கும், ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சவங்க மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விளாக்லாம் போடுறேன். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட ஃபேமிலி ஸ்டோரிஸ் தான் மோஸ்ட் ஆஃப் வந்து நான் அப்டேட் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கு சப்போர்ட் பண்ணுற என் அன்பு நண்பர்கள் எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி ஃப்ரெண்ட்ஸ். ஸோ சின்ன திருப்பதியில் போய் நல்லபடியாக மொட்டை அடித்து காது குத்திட்டு வந்துட்டேன். எனக்கு அது ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ உங்களுக்கு வந்து எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஃபைனலாக வந்து சாமி தரிசனம்லாம் பார்த்துட்டு உள்ளேயே வந்து நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம். அப்போ பார்த்தீங்கன்னா கண்ணாடி இருந்துச்சு, அதில் எங்கள் சித்தி பிள்ளை வந்து ஒரு கிளிப்பிங் எடுத்திருந்தா. சரி ஓகே இதுவும் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆட் பண்ணிட்டேன். ஏன்னா அங்கே என்ன போட்டிருக்குன்னு படிங்க, அப்போ எதுக்காக அது கிளிப்பிங் போட்டிருக்குன்னு உங்களுக்கு புரியும். சாமி பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் தான் எடுத்தேன். ஏன்னா சாமி வந்து வீடியோ எடுக்கக்கூடாதுன்னுவாங்க. சரி இருந்தாலும் நீங்கள் எல்லோரும் பார்க்கணுன்றதுக்காக கொஞ்சமாக எடுத்தேன். இது வந்து பைனாப்பிள் மரம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் எக்கச்சக்கமான மரங்கள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் அங்கே. உண்மையாலுமே எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. விசிறி மரம்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. அப்படியே விசிறி மாதிரி பெருசாக போயிட்டு இருந்துச்சு. அவ ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா அந்த காடுலலாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த அமேசான் காடுலாம் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இருந்துச்சு. ஃபைனலாக நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்துட்டு வர வழியில் பார்த்தீங்கன்னா அம்மா வீடு பக்கத்தில் இது இங்கே பார்த்தீங்கன்னா சிவன் கோயிலில் மண்டல பூஜையில் நடந்துகிட்ருக்கு. நாற்பத்தெட்டு நாளைக்கு நடக்குமா. ஸோ அதனால் அப்படியே போயிட்டு சிவனையும் கும்பிட்டுட்டு பிரசாதெல்லாம் போட்டாங்க. நைட்டு பிரசாதெல்லாம் உட்காந்து சாப்பிட்டுட்டு ஃபைனலாக வீட்டுக்கு வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். செம்ம டயர்டு. இந்த நாளுக்கு முந்தின நாள் நான் ஊரில் என்னெல்லாம் பண்ணிட்டு வந்தேன், எப்படி ரெடியானேன், அங்கே என்னெல்லாம் ஷாப்பிங் பண்ணேன், ஸோ அதெல்லாம் வந்து இன்னும் நிறைய வீடியோவில் வரப்போகுது. இந்த ரெண்டு க்யூட் பேபி யார் பார்த்தீங்கன்னா என் ஸ்கூல் மேட்டோட குழந்தைங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்கள பார்த்த உடனே எனக்கு ரொம்ப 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 ஆச்சரியமாக ஆயிடுச்சு, சந்தோஷமாகவும் ஆயிடுச்சு. அழகாக செம்மையாக கூட விளையாடிட்டு இருந்தாங்க. இதுதான் போல் பாசம் அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். எனக்கு வந்து அவளை தெரியல சங்கீதாவை, ஆனால் சங்கீதா வந்து எனக்கு தெரியலையா சூர்யா அப்படின்னு சொன்னாங்க. எனக்கே ஒரு மாதிரி கஷ்டமாக ஆயிடுச்சு. பத்து வருஷம் கழித்து போனதால் சரியாக தெரியல ஃப்ரெண்ட்ஸ். அது என்னோடய தப்பு தான். என்ன தான் இருந்தாலும் ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸை மறந்துட்டேன், அது கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இது போல் நிறைய பார்க்கலாம்.